கொடுத்தா வந்திருக்காரு ஆயிரம் ரூபாயில தொடங்கி இருக்கு இந்த பகுதி அதிகமாக இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக இருக்க பகுதி எப்போதுமே இஸ்லாமிய பெருமக்கள் சத்தியத்தின் வழி நிற்கக்கூடியவர்கள் அவர்கள் எப்போதுமே நேர்மையின் பக்கம் நிற்க கூடியவர்கள் எப்போதுமே வெற்றியின் பக்கம் நிற்க கூடியவர்கள் அப்படிதான் இஸ்லாத் சொல்லுது ஒவ்வொரு முறையும் பள்ளிவாசல்ல பாங்கோசை அழைக்கிற பொழுது சத்தியத்தின் பக்கம் வாருங்கள் வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று தான் அந்த பாங்கோசை ஐந்து வேலை ஐந்து வேளை தொழுகைக்கு அழைக்கிறது ஆனால் சத்தியத்தின் பக்கம் வாருங்கள் வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று பாங்கோசை அழைக்கிறது வெற்றியின் பக்கம் நிற்கிற இஸ்லாமிய பெருமக்கள் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறார்களா என்கிற கேள்வியை எழுப்பத்தால் உங்கள் பிள்ளை வந்திருக்கிற வெற்றியின் பக்கம் திமுகவின் பக்கம் நிற்கிறீங்க திடீர்னு அதிமுக பக்கம் நிற்பீங்க ஆனால் சத்தியத்தின் பக்கம் நின்றிருக்கீங்களா சத்தியத்தின் பக்கம் நின்றிருந்தால் சிஏஏ என்பிஆர் என்ஆர்சிக்கு போராடியது போல புதுக்கோட்டையில் எதிர்த்து போராடிய சமூக ஆர்வலர் ஜெகவருடைய மரணத்திற்கு ஒட்டுமொத்த இஸ்லாமியனும் தெருவரங்கி இருப்பார் ஏன் போராடல ஒருத்தர் இருந்தா போராடி ஆண்டுகள் ஆடுகளை போல அடிமையாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் சிங்கம் போல கர்ச்சித்து சாபம் என்ற திப்பு சுலா வாழ்த்துக்கு இணங்க இந்த நிலத்திலே போராடிய ஒரே மகன் எங்களுடைய அண்ணன் புனித போராடி பழனி பாபா அவர் இருந்திருந்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டை புரட்டி போட்டிருப்பார் புதுக்கோட்டையினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் செய்ய வேண்டிய வேலைய புதுக்கோட்டையினுடைய மாவட்ட ஆட்சியர் செய்ய வேண்டிய புதுக்கோட்டையினுடைய தாசில்தார் வட்டாட்சியர் கோட்டாட்சியர் விஏஓ செய்ய வேண்டிய ஒரு தனி மனிதன் ஜகவரளி என்கிற அந்த சமூக ஆர்வலர் செஞ்சா புதுக்கோட்டை மாவட்டம் முழுக்க இருக்கிற போலியாக செயல்பட்டு வந்த கல்கோரிகளை மதுரை உயர்நீதிமன்றம் சென்று வழக்கு போட்டு இழுத்து மூடனா இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட கோடிக்கு எம் சாண்ட் கல்குவாரி என்ற பெயரில் இயங்கி வந்த ஐந்துக்கும் மேற்பட்ட கல்குவாரிகளை மூட வைத்தான் மூட வைத்ததனால் மீண்டும் இயங்கிய கல்குவாரி ஜவஹர் அலி தொய்வடையில புதுக்கோட்டையினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர் இருந்து இன்னைக்கு திண்டுக்கல் டிமோட் ஆகிருக்கிற மரியாதைக்குரிய திருச்சியினுடைய நேர்மையின் சிகரம் காக்கி சட்டைக்கு கஞ்சி போடுவது போல தன் உடம்புக்கு கஞ்சி போட்டு நான் வந்து வாழ் வெற்றிவெல் சத்தியராஜ் போல இந்த மக்களுக்கு உண்மை நேர்மாய் உழைப்பான் என்று ஐ பி எஸ் அதிகாரியாக பதவி எடுத்து இன்னைக்கு மரியாதைக்குரிய சகோதரர் வருண்குமார் ஐ ஆசை மனைவி அன்பு மனைவி மரியாதைக்குரிய வந்திதா பாண்டே அவர்கள்தான் பாண்டே பாண்டே வந்திதா பாண்டே அவர்களிடத்துல புகார் கொடுக்கிறார் ஜகவர் அலி புகார் கொடுக்கும் போது ஜகவருடைய புகாரை ஏற்று அந்த ஆற்றுமல அந்த கனிமவள கொள்ளையர்கள நடவடிக்கை எடுத்திருந்தால் ஜகவர் அலி உயிரோடு இருந்திருப்பார் அந்த புதுக்கோட்டையினுடைய எஸ்பியா இருந்து மரியாதைக்குரிய வந்திதா பாண்டே நடவடிக்கை எடுக்காமல் காரணம் ஜகவருடைய மரணம் அவருடைய படுகொலைக்கு காரணம் அந்த ராமு ராமையா மட்டுமல்ல அந்த லாரி ஓட்டுநரும் அந்த லாரியினுடைய உரிமையாளர் மட்டுமல்ல நான் அப்பட்டமாக குற்றம் சாட்டுகிறேன் மரியாதைக்குரிய மனித உரிமை ஆர்வலர் என்று டிவனும் வந்த குற்றச்சாட்டை முன்வைத்துகிறார் வந்தித பாண்டே தான் இந்த படுகொலைக்கு முக்கியமான முதல் காரணம் ஒரு மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர் வேலை என்ன எவனால் செல்போன் கிடைக்கும் ஆடியை எடுத்து வெட்டி ஓட்டி பரப்பலாங்க அயோக்கியத்தர வேலையா உங்க வேலை இல்ல யாராவது மேடையில் பேசுற வழக்கு போட்டு சிறைப்படுத்துவதா உங்கள் வேலை வார வாரம் புதன்கிழமை முகாம் போட்டு மக்களை சந்திப்பதா உங்கள் வேலை இல்லை அந்த மண்ணை காப்பது மலையை காப்பது போலியாக நடத்தினால் அதை கண்டுபிடிப்பது அது கண்காணிப்பாளர் வேலை ஒரு மாவட்ட ஆட்சியர் வேலை ஒரு கொட்டாட்சியர் ஒரு கோட்டாட்சியர் ஒரு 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 வட்டாட்சியர் வேலை தாசில்தார் வேலை அந்த வேலையை நீங்க செய்யல செய்யாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இதை கேட்க யார் கேட்டுக்கணும் பேனாசலை வச்சா சீமான் எப்படி பேனாசலையை உடைக்கணும் சொல்லலாம் தலைய இந்த பனிக்கரடி இருக்க பனிக்கரடி அது என்ன பண்ணுமா ஆறு மாசம் தான் வெளியே வரும் ஆறு மாசம் உள்ள இருந்துக்கும் ஏன்னா அது வந்து பனிக்கரடி அது ஆறு மாசம் உள்ள இருக்கும் சீமானன்ன இந்த திமுக குறித்து திராவிடம் குறித்து பேசாம பொதுவா மக்கள் அரசியல் பேசும்போது உள்ள இருப்பாங்க சீமானந்தம் ஏதாவது பேசிட்டா பேனா சொலையோ வந்துருவாங்க திருப்பி இப்போ பெரியார் மண்டல ஒரு ஓடு போட்ட உடனே திருப்பி பெரியாரை எப்படி பேசலாம் இதுக்கெல்லாம் வரக்கூடிய எங்களுடைய மரியாதைக்குரிய இயக்குனர் அண்ணன் அமீர் அவர்கள் இப்பொழுது எங்க புடிங்க போனீங்க எங்க போனீங்க எங்க பக்கத்தூர் தான கரு பழனியப்ப இப்ப எங்க போன பெரியாரை பற்றி பேசினால் கொதித்தழுகிற இஸ்லாமிய இயக்கங்கள் மரியாதைக்குரிய ஜவஹர் இஸ்லாம் பெரியாரை பற்றி பேசினால் கொதித்தழுகிற இந்த கூட்டம் மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் ஜகவரலிய மரணத்துக்கு ஒருத்தன் ஒருத்தன் கண்டன் அறிக்கை உண்டான ஒரே ஒரு தலைவன் ஜெகவரலி வீட்டில் போய் மனைவிக்கு ஆறுதல் சொல்லி நான் இருக்கேன் கவலைப்படாதீங்க என்று சொன்ன ஒரே தலைவன் அரசியல் சூப்பர் ஸ்டார் எங்களுடைய அண்ணன் சென்றவனன் செய்வான் மட்டும்தான்டா யார் எவனும் போல ஏன் அவரை தான் ஆர்எஸ்எஸ் கைகூலி இவரு ஆமாம் அவர்தான் ஆர்எஸ்எஸ் கைகூலி நான் அப்பட்டமாக சீமானுடைய தம்பி நான் குற்றச்சாடுகிறேன் முதலாக இஸ்லாமிய தீவிரவாதி என்ற வார்த்தையை பதிவு செய்த பயிற்சி செய்ததால் எங்க அண்ணன் சீமான் ஒரு ஆர் எஸ் எஸ் கைகூலி கோவை கலவரத்தில் பக்கம் பாதிப்பு இருந்தும் இஸ்லாமிய பிடிச்சு சிறைக்கு போடு என்ற இருபத்தி எட்டு ஆண்டுகள் அந்த இஸ்லாமியர்களை சிறையிலே வச்சு சிறையிலே கொன்றதால் எங்க அண்ணன் சீமான் ஒரு ஆர் எஸ் எஸ் கைகூலி காரைக்குடியில ஹெச் ராஜாவுக்கு ஓட்டு கேட்டு ஹெச் ராஜாவை காரைக்குடியில வெளில வச்சு சட்டசபைக்கு அனுப்பியதால் எங்க அண்ணன் சீமான் ஒரு ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் கைகூலி சி பி ஒரு மனித புனிதரை இந்து மத பற்றாளரை நல்ல கண்ணு தோக்கடிச்சு எங்க அண்ணன் சீமான் போய் கோயம்புத்தூர்ல ஓட்டு கேட்டு சிபி ராதாகிருஷ்ணனை ராதாகிருஷ்ணன் வெளில வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சதுனால எங்க அண்ணன் சீமான் ஒரு ஆர்எஸ்எஸ் எஸ் கைகூலி முதன் முதலாக யாரோடும் கூட்டணி வைக்க மறத்த பிஜேபி தமிழ்நாட்டில் கூட்டி வந்து அப்படின்னு பேசி நல்லவன் எப்படா கெட்ட கட்சியில் இருக்க முடியும் கெட்ட கட்சி எப்படா நல்லவனை ஏத்துக்கும் யோக்கி எனக்கு என்னடா இருட்டு என்ன வேலைங்கிற மாதிரி ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி என்று வாஜ்பாயை கொண்டாடியதால் எங்க அண்ணன் சீமான் ஒரு ஆர்எஸ்எஸ் கைகூலி ஆர் ஒரு சமூக நீதி இயக்கம் தான் என்று முரசொலியில் எங்க அண்ணன் சீமான் தலையங்கம் எழுதியதால் எங்க அண்ணன் சீமான் தலையங்கம் எழுதியதால் அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் கைகூலி ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் அனுமதி வழங்கப்படாத பேரணிகளுக்கு உச்ச நீதிமன்றத்தில் சென்று வழக்கு போட்டு ஆர் எஸ் எஸ் பேரணிகளுக்கு ஏகாதிபத்தியமே அது ஆர் எஸ் எஸ் சீமானே இஸ்லாமிய சிறைவாசிகளை விடையே விட்டால் இவர்களால் இந்துக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று ரிஸ்வானுக்கும் எங்கள் அப்பா பாட்ஷாவுக்கும் எதிராக மனு போட்டு அபிடேவிட் போட்டு உச்ச நீதிமன்ற தடையை வாங்கி அந்த பாட்ஷாவும் ரிஸ்வானும் நீதி சிறைத்துறையை சிறையிலே வைத்து சாவதற்கு காரணமாக இருந்ததால் இஸ்லாமிய சிறைவாசியுடைய விடுதலைக்கு தடையாக இருந்ததால் எங்க அண்ணன் சீமான் ஒரு ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் கைகூலி அட அமெரிக்க ஏகாதிபத்தியமே அடைய ரஷ்ய கைகூலியை பிரிட்டிஷ் உளவாளிகளை ஒப்புதல் வாக்கு மூலமே நல்லா பார்த்துக்கோங்க ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பார்த்தது இல்லை நல்லா பாருங்க இவர் தாங்க ஆர் எஸ் கைகூலி அரசு பள்ளிக்கூடத்து மாணவர்களை அழைத்து கொண்டு போய் மோடியுடைய ரோட் சபையில கலந்து கொள்வதற்கு அனுமதி வாங்கி கொடுத்ததால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மகேஷ் பொய்யாமலைக்கு கடிதம் எழுதி தம்பி நீ கோயம்புத்தூர்ல மோடி சோக்கு ஆள் அனுப்பிச்சு விடுன்னு சொன்னதுனால எங்க அண்ணன் ஒரு ஆர்எஸ்எஸ் எஸ் கைகூலி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா இஸ்லாமிய பெருமக்கள் நல்லா பார்த்துக்கோங்க ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் கைகூலிங்க எதுவும் பார்த்துக்க மாட்டேங்க முதமரியா பாருங்க பிளீஸ் க்ளோஸ் அப் கேமரா டைட் க்ளோஸ் டேய் டேய் யார் யார் எந்த முன்னணி என்று வந்தால் என்று வைத்து நீ ராமன் என்றால் ராவணன் என்று தூக்கி உனக்கு விநாயகர் என்றால் எனக்கு முருகன் உனக்கு ஜெய்காலி என்றால் எனக்கு வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்கிய செந்தவரன் ஆர்எஸ்எஸ் கைகூலி இவரா முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு என்று அங்கிருந்து ராம ரதம் ரத யாத்திரை வந்த பொழுது காலை வச்சுக்கிட்டு சென்னையில் நல்லா படுத்துக்கிட்டு ஆக அந்த வகையில் விக்கட்டிக்கு கலெக்டர்பா வேட்டாபா அப்படின்னு கேட்ட தலைவர்களுக்கு மத்தியில் செங்கோட்டைக்குள்ள ஆம்புலன்ஸுக்குள்ள உட்கார்ந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை இப்போ தெரிஞ்சிருக்கோம் செங்கோட்டையில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை எந்த தலைவனும் உள்ள போக முடியாது ஆனா அந்த ரத யாத்திரை எதிர்க்க உங்களுடைய மகன் புனித போராளி பழனிபாபுடைய தம்பி எங்கண்ணன் சீமான் போனாரு எப்படி போனார் எப்படி போக முடிஞ்சது ஏண்ணா ஏண்ணா அவன் தலைவனின் தம்பி டேய் தலைவனின் தம்பி ஆம்புலன்ஸுக்குள்ளே உட்காந்து ஆம்புலன்ஸ் மாதிரி உள்ள போய் இறங்கி அங்க புல்லட் எடுத்துட்டு போய் அந்த போராட்டத்தை கலந்து ரத யாத்திரையை இந்தியாவில் தடுத்த ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமரன் சீமான் ஒரு ஆர்எஸ்எஸ் கைகூலி புரிஞ்சிருக்கும்ல உங்களுக்கு நல்ல எப்படிப்பட்ட ஒரு அரசியலை கட்டமைச்சிருக்கிறான் எப்படிப்பட்ட அரசியலை கட்டமைச்சிருக்கிறான் உண்மையை பொய்யாகவும் பொய்யை மிளிரும் உண்மையாகவும் மரியாதைக்குரிய எங்களுடைய என்ன ஹிமாயன் எனவர் அடிக்கடி என்று சொல்லுவாங்க தம்பி எனக்கு நேம் மேலே நிறைய அவதூறு அண்ணன் சீமான் போலவே எனக்கும் அவதூறு அவர் கூட இருப்பதனாலேயே அந்த அவதூறு வரும்போது அண் தோர் வடையும் போது சொய் வடையும் போது அன்னன் ஹிமாயன்னு சொல்லுவாங்க தம்பி பொய் வேகமாக பறக்கும் உண்மை நொண்டும் பொய் வேகமாக பறக்கும் ஆனால் ஒரு நாள் வீழும் ஆனால் உண்மை நொண்டும் ஆனால் உண்மையே வெள்ளம் நாம் உண்மையா இருப்போம் சீமானுக்கு உண்மையா இருப்போம் ஒரு நாள் வெல்வோம் என்று அடிக்கடி சொல்வார் அதைத்தான் இஸ்லாம் மார்க்கம் சொல்லுது மார்க்கம் சொல்லுதான் இமாயின்னு சொல்லுவாங்க அந்த உண்மையின் பக்கம் நிற்காம நீங்க என்ன பண்ணீங்க மாறி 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 திமுக உதயசூரியன் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி யாருன்னு தெரியுமா திமுக கிடையாது அதிமுக கிடையாது காங்கிரஸ் எதிர்கட்சி கிடையாது இங்க இருக்கிற எந்த பாமகவோ இல்ல பிஜேபியோ எதிர்க்கட்சி கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்புகளை வைத்திருந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இன்றைக்கி ஒத்த கட்சியாக மாறுறதுதாண்டா திமுக செஞ்ச ஒரே சாதனை ஒன்னையை சல்லி சல்லியாக உடைச்சி சுக்கா போட்டிருக்கேன் ஒரு பெரிய எதிர்கட்சிய இருபத்தி எட்டு எம்எல்ஏ வச்சிருந்த கட்சியை ஒத்த கட்சியா மாத்திருக்கிறான் ஆனால் தமிழ்நாட்டில் அதிகமான இஸ்லாமியர்கள் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இஸ்லாமியர்கள் நிறுத்திய ஒரே ஒரு கட்சியினுடைய தலைவர் எங்களுடைய என்ன சீமானித்தான் நீ ஆர் எஸ் உடைய கைகூலிங்கிற அவர் இஸ்லாமியரு அவர் தொழுக பண்றாரு அவர் குல்லா வச்சிருக்காரு அவங்க அவங்க வந்து நபிகள் நாயகத்தை பின்பற்றாங்க நாங்கள் வந்து அவர் வாய்ப்பு இல்லை

இது இந்த வாக்குச்சாவடியை பாருங்க நேந்துட்ட மாதிரி உதவி சொல்லி போடுவாங்க நேந்துட்ட மாதிரி ஆனா இஸ்லாமியர்கள் என்னன்னா வட்டிக்கு கொடுத்தா ஹராம் வட்டிக்கு கொடுக்கப்படாது அது ஹராம் கோழியை வந்து நம்ம அப்படியே வெட்டிட கூடாது ஹராம்ங்க அது வலிக்காம இருக்கணும் ஆட்டை அப்படியே வெட்டிட கூடாது ஹராம் ஏன் ஆடு துடி துடிச்சு செத்துற கூடாது எவ்வளவு பெரிய மார்க்கம் அது அது ஒரு மதம் அல்ல அது ஒரு புனித வழிபாடு ஒரு பாதை அது ஒரு விஷன் அது ஒரு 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 வகையான என்ன சொல்றது ஒரு அனுபவம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இஸ்லாமின் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது அந்த அந்த அனுபவத்தை அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த பாதைய நீங்க என்ன பண்ணீங்க புனிதம் அது உண்மையிலே புனித மார்க்கம் நான் படிச்சிருக்கிறேன் இஸ்லாம் புனித மார்க்கம் அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெஸ்ட் ரிலீஷியன் அது அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படிப்பட்ட அந்த மார்க்கத்தை சார்ந்தவர்கள் ஆட்டை கொல்லக்கூடாது மாட்டை கொள்ளக்கூடாது துடிதுக்க வைக்கக்கூடாது வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடாது வட்டிக்கு பணம் கொடுப்பதும் வாங்குவதும் ஹராம் என்கிற நீங்கள் நம்பிற்குரிய மக்களே கனிவ வளத்தை கொள்ளடிக்கிறவன ஆத்துமனில் கொள்ளடிக்கிறவன தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்துறவன ஈழத்தில் ரெண்டு லட்சம் தமிழர்கள் சாகும் போது வேடிக்கை பார்த்தவன மீனவர்கள் சாகும் போது வேடிக்கை பார்த்தவன அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டில் அந்த பெண் பாலியல் விவகாரத்துல அப்பட்டமாக பொய் வழக்கு போட்டவன நீங்கள் ஓட்டு போடுறீங்களே உங்களுக்கு உண்மையிலேயே மனசாட்சி இருக்கிறதா உங்களுக்கு இறந்த பிறகு நீங்கள் மறுமையிலே பதில் சொல்ல வேண்டும் என்ன பதில் சொல்வீர்கள் என்ன பதில் சொல்வீர்கள் திமுகவின் பக்கம் வைக்கும் மாறுங்கள் உண்மையிலே அண்ணன் பழனி பாபா இருந்திருந்தா அண்ணன் சீமான் பழனி பாபா கூட இருந்திருப்பாரு இல்லைன்னா பழனி பாபா எங்க கூட இருந்திருப்பாரு அதான் உண்மை நாங்க பேசினதை இதுக்கு முன்னாடி பேசின ஒரே ஆளுங்க அண்ணன் பழனி பாபா தான் அதனாலேயே அவர் கொல்லப்பட்டார் நீ பழனி பாபாவை வீழ்த்திருக்கலாம் மூக்கையா தேவரை வீழ்த்திருக்கலாம் முத்துராமிக்க தேவரை வீழ்த்திருக்கலாம் நீ கண்ணியமிக காகித மில்லத்தை வீழ்த்திருக்கலாம் நீ ஜீவானந்தம் சிங்கார விழதை மாப்போசியை சிவந்தி ஆதித்தனாரை நீ வீழ்த்திருக்கலாம் நீ பெருஞ்சத்திரனாரை வீழ்த்திருக்கலாம் நீ பாரதாசனை புறக்கணிச்சிருக்கலாம் என் அன்பிற்குரிய மக்களே ஆனால் நீ ஒரே ஒருத்தனை தமிழ்நாட்டு அரசியல் இருந்து புறக்கணிக்க முடியாது இப்போ நேரா வந்து என்னாச்சு நேரா ஒன் டு ஒன் ஃபைட்டு வா சண்டை போட்டு பாப்போங்கிற களத்துல ஃபைட்டு திமுகவா நாம் தமிழரா உதய சூரியனா இல்லை நாம் தமிழ் கட்சியினுடைய மை ஒளி வாங்கியா இந்த ரெண்டுக்கு தான் இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டோம் ஒன்னாம் இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் இல்ல ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டோம் தான் தருணம் தோல்வியை தழுவி தழுவியே ரெண்டாம் இடம் வந்துட்டோம் முதலிடத்துக்கு நாங்கள் பத்து முறை வெற்றி பெற்றவர் அல்ல நூறு முறை தோல்வியை தலைவர்கள் தோல்வியிலிருந்து நாங்கள் பாடத்தை படித்திருக்கிறோம் எங்களுடைய ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்க நீ பிரசாந்த் கிஷோரு சுனீலு எவ்வளவு பெரிய லம்பாடியை கூட்டு வந்தாலும் எங்கள் வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது ஏன் செத்து போன கருணாநிதி செத்து போன பெரியாரு செத்து போன அண்ணாவை நீ தூக்கி கொண்டு ஏஐ டெக்னாலஜி வச்சு ஓட்டு கேட்டாலும் உன்னுடைய தோல்வியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்க்கும் அதுக்கான அச்சாரமாக இந்த தேர்தல் அமையும் இந்த களத்திலே ஒளி வாங்கி சின்னத்திலே போட்டியிடுகிற சீத்தாலட்சுமிக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்